ஐயா, திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி, சென்னை உள்ளிட்ட மாநகரத்துல நகரத்துல சொந்தமாக ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்கள் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் மூலமாக அல்லது வங்கி கடன் மூலமாக ஆட்டோ வாங்குவதற்கு அரசு 10,000 ரூபாய் மானியம் கொடுக்கும். திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை உங்களுக்கு படிச்சுட்டேன். ஐயா, நாங்க பாரத பிரதமர் அவர்கள் தொழில் முனைவோர் திட்டத்துல ஆட்டோக்கு மட்டுமே 5 லட்சம் ரூபாய் வரை 35% மானியத்துல நாங்க கொடுக்கிறோம். அதற்காக தலைவர் இங்க இருக்கிறாரு பாருங்க, ராதாகிருஷ்ணன் அண்ணன். நம்ம கிட்ட அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவு இங்க இருக்கு. நம்முடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளராக அண்ணன் இருக்கிறாங்க. ஐயா, பிரதம மந்திரி தொழில் முனைவோர் திட்டத்துல ஆட்டோ, ஒரு ஆட்டோ ரெண்டு ஆட்டோ 5 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க வாங்கிக்கலாங்க ஐயா. 35% மானியம். இவங்க 10,000 ரூபாய் கொடுக்கறேன்னு கொடுக்கவே இல்லை. நாம் தமிழகத்திலே கொடுத்து கொண்டிருக்கின்றோம். யாராவது நண்பர்கள், அண்ணா எங்களுக்கு தெரியல, நாங்க வாங்கணும், நாங்க வாங்காம இருக்கோம் அப்படின்னா அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு மேடையில் இங்கேயே இருப்பாங்க. அவரை சந்தித்து இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பயனடைய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர் சகோதர சகோதரிகளுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, சாலையோர வியாபாரிகளுக்கு கூட்டுறவு வங்கிகள் மூலமாக 15,000 ரூபாய் கொடுப்போம். ஒரு ரூபாய் திமுக கொடுக்கல. ஆனா நாமங்க ஐயா சுவநிதி மூலமாக வட்டி இல்லாம 10,000, கட்டி முடிச்சா 20,000, கட்டி முடிச்சா 50,000. சோ திமுக சொல்லி இருக்கக்கூடிய 2 தேர்தல் வாக்குறுதி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ரெண்டுமே செய்யல. ஆனால் நாம் சொல்லாமல் உங்களுக்கு 7 திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம். ஐயா, திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி, சென்னை உள்ளிட்ட மாநகரத்துல நகரத்துல சொந்தமாக ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்கள் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் மூலமாக அல்லது வங்கி கடன் மூலமாக ஆட்டோ வாங்குவதற்கு அரசு 10,000 ரூபாய் மானியம் கொடுக்கும். திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை உங்களுக்கு படிச்சுட்டேன். ஐயா, நாங்க பாரத பிரதமர் அவர்கள் தொழில் முனைவோர் திட்டத்துல ஆட்டோக்கு மட்டுமே 5 லட்சம் ரூபாய் வரை 35% மானியத்துல நாங்க கொடுக்கிறோம். அதற்காக தலைவர் இங்க இருக்கிறாரு பாருங்க, ராதாகிருஷ்ணன் அண்ணன். நம்ம கிட்ட அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவு இங்க இருக்கு. நம்முடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளராக அண்ணன் இருக்கிறாங்க. ஐயா, பிரதம மந்திரி தொழில் முனைவோர் திட்டத்துல ஆட்டோ, ஒரு ஆட்டோ ரெண்டு ஆட்டோ 5 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க வாங்கிக்கலாங்க ஐயா. 35% மானியம்.
இவங்க 10,000 ரூபாய் கொடுக்கறேன்னு கொடுக்கவே இல்லை. நாம் தமிழகத்திலே கொடுத்து கொண்டிருக்கின்றோம். யாராவது நண்பர்கள் அண்ணா எங்களுக்கு தெரியல, நாங்க வாங்கணும், நாங்க வாங்காம இருக்கோம் அப்படின்னா அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு மேடையில் இங்கேயே இருப்பாங்க. அவரை சந்தித்து இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பயனடைய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இங்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர் சகோதர சகோதரிகளுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, சாலையோர வியாபாரிகளுக்கு கூட்டுறவு வங்கிகள் மூலமாக 15,000 ரூபாய் கொடுப்போம். ஒரு ரூபாய் திமுக கொடுக்கல. ஆனா நாமங்க ஐயா சுவநிதி மூலமாக வட்டி இல்லாம 10,000, கட்டி முடிச்சா 20,000, கட்டி முடிச்சா 50,000. சோ திமுக சொல்லி இருக்கக்கூடிய 2 தேர்தல் வாக்குறுதி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ரெண்டுமே செய்யல. ஆனால் நாம் சொல்லாமல் உங்களுக்கு 7 திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்தில் உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம்.